அவர்களுடைய உணர்வுகளும் அவர்களுடைய நியாயமான சத்தியமும் தர்மமும் மதிக்கப்பட வேண்டும். அதுதான் ஜனநாயகம் என்று பேரறிஞர் அண்ணா காட்டிய வழியில் தான் தளபதி மு க ஸ்டாலின் இன்னைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். திமுக காரனா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சில பேர் செய்யாமலே பேரெடுப்பான். திமுக காரன் செஞ்சிட்டும் பேரை கெடுத்த கதையா இருக்கும். ஏன் தெரியுமா? 1.25 கோடி பேருக்கு கொடுத்துட்டாரு, மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டாரா? ரைட். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் அண்ணன், என் தம்பி, ஓகே. இப்போ என் வீட்டுல 1000 ரூபாய் வருது, என் தம்பி வீட்டுல 1000 ரூபாய் வரல, சரியா? அவன் என்ன சொல்லுவான்? யோ, அவன் திமுக இருக்காயா, வாங்கி கொடுத்தாயா, என் பொண்டாட்டிக்கு வரல. ஆனா உண்மைதான் இருக்காது. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, என்ன விட நான் இந்த அரசியல் இப்படியே போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு சம்பாத்தியம் குறைவா இருக்கும். அவன் தனியா ஒரு ஃபேக்டரி வச்சு கோடி கோடியா சம்பாதிச்சிட்டு இருப்பான். ஏன்னா என் பொண்டாட்டிக்கு 1000 ரூபாய் கொடுத்தா உன் பொண்டாட்டிக்கு கொடுக்கலன்னு கேட்கறது என்னடா நியாயம்? நீ பணக்காரன் தான், அதனால உனக்கு தரல. ஆனா இதை அவன் ஏத்துப்பானா? ஏத்துப்பான். அப்போ நமக்கு செய்யாத வினையை விட செய்வினை அதிகம். தலைவர் திட்டம் திட்டமா செஞ்சுட்டு வரார் பாருங்க. இந்த திட்டங்கள்ல இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் இல்லை. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் யாரையும் வித்தியாசப்படுத்தி பார்க்கவில்லை. எல்லோருக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கஜானா இல்லை, மனசு இருக்கிறது. ஆனால் என் தலைவன் நிர்ணயித்திருக்கிற $1 ட்ரில்லியன் வருகிற பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எல்லாமுமாக இந்த அரசை முழுமையாக மாற்றி காட்டுவார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். நேற்று ஒருத்தர் வந்தாருங்க, முந்தா நாள். அவருக்கு பேர் என்னன்னு தெரியுமா? இந்த தூத்துக்குடியில போனார். மோடி நான் வச்சிருக்கீங்க. எனக்கு ஒரு படம் போட்டாங்க. எனக்கு ஒரு படம் போட்டு அதுல 4 படம் இருக்கு. ஒரு படத்துல அஜித்தும் தேவயானியும் இருக்காங்க, ரைட்டா? அதுல ஆசைன்னு எழுதியிருக்கு. பக்கத்துல பார்த்தா அன்னபூரணா ஹோட்டல் தோசை இருக்கு, தோசை போட்டிருக்கான். இங்க பார்த்தா அம்பிகா அப்பளம் இருக்கு. நாலாவது படத்துல மோடி உட்கார்ந்து இருக்காரு. என்னன்னு கண்டுபிடி அப்படின்னு எனக்கு போட்டான். ஏண்டா இதை நானாடா கண்டுபிடிக்கிறது, எனக்கு இதுக்காடா பொழுது அப்படின்னு நான் என் பிள்ளைக்கு அனுப்புனேன். ஏம்மா இது என்னமோ கேட்டிருக்கான் பாரு, இது என்னன்னு சொல்லு. அவ சொன்னா, எப்பா இதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன இப்ப இவனையா கூட்டிட்டு வரணும், சயின்டிஸ்டையா கூட்டிட்டு வரணும், ஆசை தோசை அப்பள வடைன்னு சொல்லியிருக்கான்ப்பா, வேற ஒண்ணும் இல்ல.
மோடிய வடன்னு சொல்லிட்டான். நான் சொல்லிங்க, படம் போட்டவன் சொல்றான். ஏன்னா நான் நாகரிகமா பேசணும்ல, தலைவர் தளபதியாருடைய தொண்டனாச்சு, தலைமை கழகத்திலிருந்து வேற வந்திருக்கிறான். ஆனா நான் சொல்லல, அந்த படத்துல அந்த மாதிரி அர்த்தம் வரும். தூத்துக்குடிக்கு வராரு இந்த மனுஷன். தூத்துக்குடிக்கு வந்து அந்த ராக்கெட் ஏவுகணை தளத்தை, ரெண்டாவது தளத்தை துவக்கி வைக்கிறார். துவக்கி வைக்கும் போது அங்க நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரி கனிமொழி இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கார், பொதுப்பணித்துறை அமைச்சர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு இருக்கிறார். இன்விடேஷன் போடுறாங்க, நம்ம பேர் யார் பேரும் இல்லைங்க. ஒரு அரசு நிகழ்ச்சி, அது பாஜக நிகழ்ச்சின்னா நமக்கு போடான்னு புறங்கால தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்திய அரசு நிகழ்ச்சி, அக்கா பேர் இல்ல, அண்ணன் பேர் இல்ல, அண்ணன் அனிதா பேர் இல்ல. தெரிஞ்ச உடனே ராத்திரியோட ராத்திரியா திரும்ப பழையபடி ஒரு இன்விடேஷனை ரெடி பண்ணி அடிக்கிறாங்க. அப்பமும் அப்படி அடிச்சதுக்கு பிறகும் எங்க அக்கா கனிமொழி தலைவர் கலைஞரின் பிள்ளை அல்லவா, கண்ணியத்தோடு அந்த நிகழ்வுக்கு போய் உட்கார்ந்து இருக்கிறார். பேசுகிற மோடி எங்க அக்கா பேரையும் சொல்ல, அண்ணன் ஏவாவேலு பேரையும் சொல்ல, தமிழ்நாடு அரசு பேரையும் சொல்ல. நீ சொல்லாததுனால இங்க கெட்டு போறது ஒண்ணுமில்ல மோடி, சொல்றதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. திமுக என்கிற இயக்கத்தையோ திமுகவின் தொண்டனையோ உச்சரிக்கிற தைரியமும் தகுதியும் மோடி என்கிற வடை சுடுகிற வள்ளலுக்கு கிடையாது என்று பேஸ்புக்ல பத்திரிகையில போடுறான். அவரை சொல்றாரு, நாங்க வந்து இந்த ரெண்டாவது இதை நாங்க தான் கொண்டு வந்தோம். உண்மை என்னன்னா, 2013ல மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில தலைவர் கலைஞர் போய் கொடுக்கிறார், எங்களுக்கு இந்த ஏவுகணை இரண்டாவது ஏவுகணை தளத்தை எங்களுக்கு குலசேகரன் பட்டினத்துல நீங்க தரணும் அப்படின்னு. அவரு சாங்ஷன் பண்ணிட்டார். சாங்ஷன் பண்ணி தலைவர் கலைஞர் கேட்டா மன்மோகன் சிங் இல்லைன்னு எதை சொல்ல போறாரு, கொடுத்துட்டார். அவர் போட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் டெண்டர் வைக்கிறதுக்குள்ள அவருடைய ஆட்சி மாறுது. வந்தார் மோடி. இது வரைக்கும் அதை பத்தி பேசவே இல்லை. 2014ல இருந்து தொடர்ந்து எங்க அக்கா கனிமொழி குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கொடுத்து கடைசியா அது அப்ரூவல் ஆகுது. என்ன கொடுமை பாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஜனவரி மாசம் இதே நரேந்திர மோடி எங்க அக்கா கனிமொழிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு அவருடைய ஆபீஸ்ல இருந்து. உங்களை நான் பாராட்டுகிறேன், ஏனென்றால் உங்களுடைய இடைவிடாத முயற்சியில் அங்கே ராணுவ தளம், அந்த ஏவுகணை தளம் அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறோம், துவக்க விழா பிப்ரவரி 28ஆம் தேதி வைத்திருக்கிறோம் என்று அக்கா கனிமொழிக்கு வாழ்த்து சொன்ன பிரதமர் நரேந்திர மோடி இங்க வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, எல்லாமே அவர் செய்ததை போல ஒரு நாடகத்தை ஆடுகிறார்.